FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான திரு சுப்பரத்னம் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வம்சி பிரதர், வணக்கம்.
சார். அதிமுகவில் இப்போ லாஸ்ட் ஒன் வீக்காக நிறைய நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. அதில் திருமதி ஜானகி அவர்களோட நூற்றாண்டு விழா சமீபத்தில் நடந்தது. அந்த விழா முடிஞ்சு திரு ஜெயக்குமார் அவர்கள் பேசும்போது ஜானகி போல் சசிகலாவும் OPSும் பெருந்தன்மையாக விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
உள்ளபடியே ஜானகி அம்மையாருடைய நூற்றாண்டு விழாவிற்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்றால் ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்து அனைத்து தலைவர்களும் ஒரே மேடையில் தோன்றி இந்த விழாவை நடத்தியிருந்தால் அது சிறப்புடையதாக அமைந்திருக்கும்.
ம்
ஆனால் இந்த விழாவை கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய அணியுடைய விழா போல் நடத்தி இருப்பது ஒரு துரதிர்ஷ்டவசமானது என்பதை நான் இது வருத்தத்தோடு கோடிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
ம் ம் ம்
அதோட இதுல என்னன்னா மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கதுங்க வம்சி.
ம்
அந்த அழைப்புதலை பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னா நான் ஷாக் ஆகிட்டேன்.
ம்
அழைப்புதலில் என்ன போட்டிருக்காங்கன்னா, கலைத்துறையை சேர்ந்தவரும் முன்னாள் முதலமைச்சருமான திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுக்கு இடையே நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்கள்னு போட்டிருக்காங்க.
ம்
இப்போ நீங்கள் நானும் பார்க்க திருமதி ஜானகி அம்மா வந்து கலைத்துறையில வந்து நடித்த படங்கள் நம்ம ஏதாச்சும் பார்த்துருக்கோமா?
இல்லை, பார்த்தது இல்லை.
நானே இதுவரையிலும் பார்த்ததில்லை. நம்முடைய வயதிற்கு அவருடைய 1950 காலகட்டங்களில் அது டாக்டர் கலைஞர் அவர்கள் கதைவசனம் எழுதிய மருத நாட்டு இளவரசி என்ற திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து திருமதி ஜானகி அம்மையார் நடித்தார் என்பது நம்மை போன்றவர்களுக்கு ஒரு வரலாற்று செய்திங்க.
ம் ம்
வரலாற்று, we have not seen any of the movies having acted by Janaki Ramachandran. சரிங்களா? அப்படி இருக்க பொழுது இந்த சந்ததியினரே அறியாத ஒரு செய்தியாக இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர் என்று அவர் குறிப்பிட்டிருப்பது அதை சிறுமைப்படுத்தக்கூடிய செயல். அவர் என்ன நம்மளுக்கு நாம் அதிமுக காரர்களும் தமிழ்நாட்டு மக்களும் பெருமைப்படக்கூடிய செய்தி என்னன்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய துணைவியார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய மனைவி திருமதி ஜானகி, முன்னாள் முதலமைச்சர் திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுடைய நூற்றாண்டு விழான்னு போட்டால் வெகு பொருத்தமாக இருந்திருக்கும். அது திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருப்பதாகத்தான் நானெல்லாம் உணர்கிறேன். காரணம் என்னன்னா, திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்களை எம்ஜிஆர் துணைவார்னு போட்டா அவங்க அதிமுகவோட நேரடி ஒரு தொடர்போ அல்லது அவர்களுக்கு இந்த இயக்கத்தில் ஒரு உரிமை இருக்கிறதோ என்று மக்கள் எண்ணி விடுவார்களோ என்று ஒரு குறுகிய மனப்பான்மையோடு அதை மறைத்திருப்பதாகத்தான் எங்களால் உணர முடிகிறது. காரணம், சமீபத்திய திரு திரு EPS அவருடைய நடவடிக்கையை நீங்க எடுத்துக்கொண்டா ஒட்டுமொத்த அதிமுகவிற்கு ஏன்னா இவர் தான் குத்தகைதாரர் போல், இவரும் வரை சார்ந்தவர்கள் குத்தகைதாரர்கள் போல் ஒரு பிரமையை உருவாக்குவதற்கான லார்ஜர் தேன் the life சைஸ்ன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், ஒரு சூழலை உருவாக்க அவர்கள் திட்டமிட்டு முயற்சி எடுக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அழைப்புதலே பிழைப்புதலாக, அழைப்புதல் பிழைப்புதலாக அச்சிடப்பட்டிருப்பதாக நாங்கள்லாம் அறிந்து வேதனை அடைகிறோம். ஒன்று, அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இரண்டாவது, திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து திருமதி சசிகலா அவர்களும் OPS அவர்களும் திருமதி ஜானகி அம்மையாரை போல விலகி EPS வழி விட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதான் நீங்கள் விலகி போயிட்டீங்களே, ஒற்றை தலைமை தான் விலகி போயிட்டீங்களே. அவங்க திரும்ப சசிகலா அம்மையார் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல். OPS என்ன தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு நடத்திக்கிட்டு இருக்காரு, நீங்கள் தான் போயிட்டீங்களே. என்னன்னா வரலாற்றை நீங்கள் உற்று நோக்கணும். எந்த சூழலில் திருமதி ஜானகி அம்மையார் வந்து இது அரசியலை விட்டு விலகுகிறேன், கட்சி தலைமை கழகத்தையும் கட்சியுடைய பெயரையும் சின்னத்தையும் முடக்கப்பட்ட சின்னத்தையும் நான் அம்மாவோட ஜெயலலிதா அம்மாவோட ஒப்படைத்து விடுகிறேன் என்ற சூழலில் சொன்னார்னா அதுக்கு there is strong political reasoning. எப்படின்னா, தலைவர் மறைவிற்கு பிறகு அன்றைய நிலவரப்படி பொறுப்பு முதலமைச்சராக இருந்த கேர்டேக்கர் சீஃப் மினிஸ்டர்னு சொல்லுவோம்ல, பொறுப்பு முதலமைச்சராக இருந்த டாக்டர் நாவலர் அவர்கள் தான் முதலமைச்சராக வந்திருக்க வேண்டும். இரண்டாம், ஏன்னா தலைவர் வந்து அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட் இருந்தப்ப அவர் தான் he was holding the portfolios of the chief minister. He was designated as the acting chief minister. அவர் தான் வந்து பொறுப்பு முதலமைச்சராக இருந்து தேசிய கொடி அப்போ வந்து ஆகஸ்ட் 15 தேசிய கொடியவே வந்து கோட்டை கொத்தளத்தில் ஏற்றினார். நான்லாம் பார்த்தேன், அந்த நிகழ்வு இருக்குது. எனவே அம்மா என்ன சொன்னாங்கன்னா, தலைவரின் திடீர் மறைவுக்கு பிறகு 1984 நடந்த பொது தேர்தல், அடுத்த தேர்தல் என்பது 84 நடந்தது வந்து 5 ஆண்டுகள் கழித்துங்கிறப்ப கிட்டத்தட்ட 91, சரி 89, 84ன்னா 5 வருஷங்கிறப்ப எத்தனை வருஷம் உங்களுக்கு தலைவர் 87 மறைகிறார். ஸோ அடுத்து 89 தான் அடுத்து 2 ஆண்டுகள் இந்த ஆட்சி நீடிக்க வேண்டும். எனவே நமக்குள்ள வந்து இருக்கக்கூடிய அம்மா அணி, ஒரு ஆரம்பி அணின்னு இருக்கக்கூடிய நம்ம அந்த மாச்சரியங்கள் மறந்து தலைவர் கஷ்டப்பட்டு அமெரிக்காவில் இருந்த நேரத்தில் வெற்றி கண்டு ஆட்சி அமைத்தது, இந்த ஆட்சி தொடரட்டும். எனவே நாவலரே முதலமைச்சராக இரு பிரிவினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கன்சென்சஸ் கேண்டிடேட், இருவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கேண்டிடேட் மட்டும் இல்லை, ஒரு பொறுப்பு முதலமைச்சராக இருக்கக்கூடிய காரணத்தினால் அவரே தொடரட்டும், இதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு அம்மா பெருந்தன்மையாக சொன்னாங்க. ஆனால் அன்றைக்கு புரட்சித் தலைவர் அம்மா புரட்சி தலைவரால் அரசியல் நிகழ்வுக்கு எதற்கும் அடையாளம் காட்டப்படாத திருமதி ஜானகி அம்மையாரை திரு ஆரம்பி போன்றவர்கள் வந்து அரசியலில் கொண்டு வர்றாங்க. வேற வந்து தலைவர் வந்து அம்மாவை தான் கொள்கை செயலாளராக போட்டு ராஜ்யசபா எம்பியா போட்டு எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு வந்தார். தலைவரோட அரசியல் வாரிசுன்னு லேட்டரான் கிளைம் பண்றதுக்கு அதுதான் உங்களுக்கு வரலாற்று ஆவணமாகவும் ஆதாரமாக விளங்கியது. அது மக்கள் ஏற்றுக்கொண்ட செய்தி. ஆனால் ஜானகி அம்மாரை எந்த மேடையிலையும் பொது அரசியல் மேடைகள் தலைவர் ஏற்றினதே கிடையாது. எனவே திடீர்னு இப்படி வந்து அவர் தலைமையில் இருந்தப்போ ஆட்சி பறிபோய் விடுகிறது, ஆட்சி கலைக்கப்படுகிறது.
சரிங்களா? இன்னும் 2 ஆண்டுகாலம் நீடித்து 89 வரை நீடித்து ஆட்சி கலை. அப்பொழுது கட்சி இரண்டாக பிளவுபடுகிறது. அம்மா தலைமையிலையும் திருமதி ஜானகி அம்மாவிலும் தேர்தலை சந்திக்கிறார்கள்.
ம்.
அம்மா தலைமையில் இது சேவல் சின்னத்திலும் திருமதி ஜானகி அம்மா தலைமையிலிருந்து புறா சின்னத்திலும் இரட்டை புறா சின்னத்திலும் போட்டியிடுறார்கள். தேர்தலில் அம்மா அவர்கள் 27 தொகுதிகளில் சற்றப்ப 29 அல்லது 27 தொகுதியில் வென்று எதிர்கட்சி தலைவியாக போட்டியிட்ட முதல் தேர்தலில் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர்றது. டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக, எதிர்கட்சி தலைவராக அம்மா அமர்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக ஆண்டிப்பட்டியில் தன்னுடைய கணவர் வெற்றி கண்ட, அமெரிக்காவிலிருந்து வெற்றி கண்ட ஆண்டிப்பட்டி தொகுதியில் திருமதி ஜானகி அம்மையாரை பின்னடைவை சந்திக்கிறார்.
ம்.
PH Pandian அவர்கள் மட்டும் சேரன் மாதேவி தொகுதியில் அவருடைய சின்ஸ் it has been இது பெஸ்ட் இன், சரிங்களா? உங்களுக்கு பாக்கெட் பரோன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம்.
ம். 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 ஆமாம்.
அவருடைய செல்வாக்கு மிக்க தொகுதினால் அவர் மட்டும் 300 வாக்குகள் வித்தியாசம் ஜெயிக்கிறாரு. எனவே ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் ஜானகியம்மா தானும் தோத்தது மட்டும் தான் தலைமை தாங்கிய அந்த அமைப்பு தோத்தது காரணமாக யதார்த்தத்தை உணர்ந்து, அரசியல் யதார்த்தத்தை உணர்ந்து அந்த வந்து இது ரிசல்ட்டை ஏற்றுக்கொண்டு சட்டமன்ற இடைத்தேர்தலுடைய நான் வந்து இனி வந்து மக்கள் மன்றத்தில் எம்ஜிஆருடைய வாரிசு நானா ஜெயலலிதா அம்மாவான்னு கேட்டு போனால் மக்கள் வந்து ஜெயலலிதா அம்மா தான் தலைவரோட வாரிசுன்னு அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க.
ம்.
எனவே நான் அரசியல் விளைக்கிறது தான் வியாக்கியானமாக இருக்கும், சரிங்களா, வேகமான செயலாக இருக்கும்.
ம்.
எனவே நான் அரசியலிருந்து விலகிக் கொள்கிற மக்களின் தீர்ப்பு, மக்களின் பேருங்க அண்ணா சொன்னதை போல மக்களின் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பு என்ற அடிப்படையில் மக்கள் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பை நான் மனதார ஏற்றுக்கொண்டு, ஏன்னா இந்த தோல்விக்கு தார்மீக பொறுப்பு ஏற்றுக்கொண்டு, ஏன்னா வெற்றி பெற்ற ஜெயலலிதா அம்மையார் என் கணவர் உருவாக்கின கட்சியையும் காப்பாற்றுவார்.
ம்.
எனவே தலைமை கழகத்தை ஒப்படைக்கிறேன். முடக்கப்பட்ட ரெட்டலை சின்னத்தை மீட்பதற்கு நான் அத்தனை ஆவணங்களிலும் கையெழுத்திடுகிறேன் என சொல்லி அந்த சூழலில் ஒரு தேர்தல் களம் கண்டு களம் வெளிப்படுத்திய உங்களுக்கு ரிசல்ட்டை பார்த்து, சரிங்களா, உங்க அந்த ஜானகி அம்மார் வந்து ஒரு முடிவுக்கு வர்றாரு.
ம்.
இப்போ நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வர்றேன்.
ம்.
அப்போ அப்படி தான் அம்மாவை வந்து கட்சி தலைமை இரட்டை சின்னம் எல்லாமே அம்மா ஒற்றை தலைமையின் கீழ் அன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா தலைமையில் செயல்படுது. ஆனால் இங்கே வந்து திரு ஜெயக்குமார் வந்து வரலாறு நம்மளுக்கெல்லாம் எல்லாருக்கும் மறந்து போச்சுன்னு நினச்சிக்கிட்டு கன்வீனியன்ட்டாக என்ன சொல்றாருன்னா, அதை போல OPS அவர்களும் திருமதி சசிகலா அவர்களும் விலகி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
நான் கேட்குறேன், இரட்டை தலைமை இருந்த வரையிலையும் இந்த இயக்கத்தில் ஒரு டிசிப்ளின் இருந்துச்சு. அது அடுத்த சப்ஜெக்டில் அடுத்த இதில் நம்ம பேசுவோம், விரிவாக பேசுவோம்.
ம்.
ஆனால் 75 தொகுதியுடன் ஜெயிக்கக்கூடிய அளவில் இரட்டை தலைமை 2021 எலெக்ஷனில் அதிமுக கூட்டணி 75 இடங்கள் ஜெயிக்கக்கூடியவரை இரட்டை தலைமை ஒரு. ஆனால் ஒற்றை தலைமை வேணும் திரு OPS போனார், EPS போனார். அதற்கு பிறகு நெட் ரிசல்ட் என்ன?
ம்.
What was the net electoral இது உங்களுக்கு ரிசல்ட்ஸ், நெட் ரிசல்ட் என்னாச்சு உங்களுக்கு?
ம். ம். ம்.
என்னன்னா தொடர் தோல்விகள் சொல்றீங்களா?
ஓகே.
எனவே அங்க மக்கள் மன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அம்மாவை ஜானகி அம்மார் அங்கீகரித்தார். இங்கே மக்கள் மன்றத்தால் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வரக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அந்த நிகழ்வோடு ஒப்பிட்டு திரு ஜெயக்குமார் பேசுவது முழு பூசணிக்காய் சோற்றில் மறைப்பதற்கு சமம்.
ம்.
எனவே அந்த ஒப்பீடே தவறானது. தொடர்ந்து இரட்டை தலைமை, இவர் ஒற்றை தலைமையை ஏற்ற பிறகு தொடர் தோல்விகளை சந்தித்து வந்திருக்கிறார். எனவே வந்து அந்த வரலாற்று நிகழ்வோடு அந்த தியாகத்தோடு ஜானகியம்மாள் செய்த தியாகத்தோடு இதை ஒப்பிடுவதே தவறு. எனவே வந்து இந்த ஜெயக்குமார் வந்து சொன்ன கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. எனவே அசிட்டு வெறுப்பு தனிச்சு போய் தனி தலைவன் போயிட்டு இருக்காரு. அதில் வந்து அவர் ப்ரூவ் பண்ண வேண்டியது அவர் கடமை. அதுக்கு இதுவரையிலும் ப்ரூவ் பண்ணலை. எதிர்காலம் தான். அதாவது இதில் என்னன்னா, அவர் EPS as an individual, whether he proves himself or not, ultimately party is getting shattered. சரிங்களா? கட்சி வந்து பல கூறாக பிரிந்தது மட்டுமல்ல, அந்த மக்கள் நம்பிக்கை இழந்து அதிமுகவுக்கு எதிர்காலமே இல்லை. எனவே அதிமுக திமுக என்ற இந்த நிலை போய் அதிமுக என்ற இடத்தை வேறு சக்திகள் பிடித்து விடுமோ என்ற செய்தி தான் இன்றைக்கு அரசியல் உலகில் பேசப்படுகிறது. அதற்கு திரு EPS அவர்கள் பொறுப்பாளியாக ஆக்கப்படுவார்.
திரு ஜெயக்குமார் சொன்னது வந்து அவர் சொந்த கருத்து நினைக்கிறீங்களா, இல்லாட்டி எனக்கு EPS தான் அவர் பேசுறது சொல்லியிருப்பாரு நினைக்கிறீங்களா?
அவர் வந்து அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி தானே பேசுகிறாரு. அவர் பேச்சை வந்து தலைமை கழகத்திலேருந்து எந்த மீட்டிங் நடந்தாலும் அவர் வந்து பேசுகிறாரு, தலைமை கழகத்திலே பேட்டி கொடுக்குறாரு.
ம். ம்.
ஸோ அது வந்து ஒரு he must be treated as an official spokesperson of the ADMK and it should be rather treated as the voice of இது EPS தான். இது EPS குரலாகத்தான் ஜெயக்குமார் பேசுவதை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஓகே.
அவர் சொந்த கருத்தை எடுக்க முடியாது.
இப்போ திடீர்னு EPS வந்து திருமதி ஜானகி அவர்களை ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்களை ஃபெலிசிட்டேட் பண்ணணுன்ற அவசியம் என்ன? இது வழக்கமாக அதிமுக அந்த கல்ச்சரில் அம்மா இருக்கிற வரைக்கும் இப்போ ஜானகி அவர்களை பெருசாக யாரும் பாராட்டு பேச மாட்டாங்க. இப்போ வந்து EPS வந்து இவங்களை நூற்றாண்டு விழா நடத்த வேண்டியது அவசியம் என்ன?
நான் அந்த அந்த அமைப்பை வந்து பக்காவாக EPS தலைமையிலான அதிமுகவின் சார்பில் நடத்தப்படலன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏதோ அறக்கட்டளை ஜானகி அம்மா, எம்ஜிஆர் ஜானகி அம்மாள் அறக்கட்டளை இணைந்து நடத்தும் என்றுதான் அதில் அந்த இதில் நான் பத்திரிகையில் பார்த்ததா எனக்கு நினைவு.
ம். ம்.
எதுக்கு நீங்கள் அருமையான கேள்வி கேட்டீங்க வம்சி.
ம்.
இது டாக்டர் நாவலரோட நூற்றாண்டு விழாவும் வந்துச்சு.
ம்.
அவர் வந்து 2 முறை
காப்பந்த முதலமைச்சர் இருந்தார்.
காபந்து முதலமைச்சராக கேர்டேக்கர் சீஃப் மினிஸ்டர் இருந்தார். அவரோட பொலிட்டிக்கல் ஸ்டேச்சர் மிக உயர்ந்தது, உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
முதலமைச்சர் ஆகலையே தவிர அந்த இடத்தில் வைத்து பார்க்கப்பட்டிருக்க வேண்டியவர், பார்க்கப்படுபவர், சீனியர் லீடர்.
ம். ம்.
ஈவன் கலைஞர் கூட எந்த இடத்துலையும் அவரை மதிக்க தவறுனதில் எல்லா லீடர்ஸும் வந்து மதிப்பு. அவருடைய நூற்றாண்டு வந்தது.
ம்.
ஒரு நாள் அவருடைய நூற்றாண்டு வந்தது. எப்ப? திரு EPS அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது. அப்பொழுது இன்றைக்கு நீர்வளத்துறை அமைச்சராக இருப்பவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் மாண்புமிகு துரைமுருகன் அவர்கள் எழுந்து 0 ஹவர்ல கேட்கிறாருங்க. அசம்பிளி நடக்குது, சரிங்களா?
ம்.
அப்ப எடப்பாடி EPS வந்து அவையில் இல்லை, அவர் சேம்பருக்கு போயிட்டார்.
ம். ம்.
அப்பொழுது எழுந்து அவர் 0 ஹவர்ல, ஆக்சுவலாக சிஎம் 0 ஹவர்ல எல்லாம் இருக்கணுங்க. அப்போதான் எந்த பிரச்சனை வேணாலும் நேரமில்லா நேரம்னு சொல்லுவாங்க.
ம்.
அதோட மீனிங் என்ன, எந்த பிரச்சனை வேணாலும் எழுப்பலாங்க உங்களுக்கு.
ம். ம்.
ஈவன் நாங்கள் கோர்ட்டில் கூட, ஹைகோர்ட்டில் பார்த்தீங்கன்னா மென்ஷனிங் அவர்னு ஒன்று இருக்குங்க. லிஸ்ட்ல வராததை நான் லாயருங்கிறதுனால சொல்லி லிஸ்ட்ல வராத மேட்டரை சீஃப் ஜஸ்டிஸ் கோர்ட்ல ஃபர்ஸ்ட் கோர்ட்லேயே கூட மென்ஷன் பண்ணலாங்க, மென்ஷனிங் அவர்.
ம், ம், ம். ம். ம்.
அது மாதிரி நேரம் இல்லாத நேரத்தில் எதை வேணாலும் பேசலாம். அப்பொழுது இன்றைக்கு திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவர் ஒருவராக இருக்கக்கூடிய அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வந்து எழுதி சொல்றாரு, உங்களில் யாருக்காவது இந்த ஆண்டு நாவலருடைய நூற்றாண்டு விழாங்கிறது உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக ஆளுங்கட்சியை பார்த்து, எங்கள் கட்சி ஏடிஎம்கே பார்த்து யாருக்காவது இது நாவலர் நூற்றாண்டு விழாங்கிற உங்க செய்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க.
ம்.
கப்சிப்னு இருக்காங்க.
ம்.
அப்போ அவர் வரலாறு அண்ணாவால் எப்படி பாராட்டப்பட்டவர், கலைஞரால் போற்றப்பட்டவர், எம்ஜிஆரால் பாராட்டப்பட்டவர், சரிங்களா, அம்மாவால் இப்படி வந்து மிகவும் மதிக்கப்பட்டவர், இப்படி வந்து திராவிட இயக்கத்தோட தந்தை பெரியாரால் பெரிதும் பாராட்டப்பட்டவர் இந்த வரலாற்றெல்லாம் சொல்லி அவருடைய நூற்றாண்டு விழாவை வந்து அரசு வந்து செய்தி, அந்த செய்தியே அறியாமல் இருக்கீங்களே, பரவாயில்ல, நான் நினைவுபடுத்தின பிறகாவது அவருக்கு ஒரு நூற்றாண்டு விழா எடுப்பீர்களா அப்படின்னு கேட்குறாரு.
ம். ம்.
ஆனால் நாங்கள்லாம் எங்களுடைய திமுகவிலே அவர் பொதுச் செயலாளராக இருந்தவர், அனைவரால் மதிக்கப்பட்ட திராவிட இயக்க தலைவர்களால் மதிக்கப்பட்டவர், மதிக்கப்பட வேண்டியவர்.
ம்.
அந்த வகையில் கேட்கிறேன்னு இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாக இன்றைய முதலமைச்சர் அருமை மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அமர்ந்திருக்கிறார். கேட்ட பொழுது அண்ணன் OPS துணை முதலமைச்சர்ங்கிற முறையில் எந்திரிச்சு இந்த வரலாற்று சிறப்புமிக்க செய்தியை நினைவுபடுத்த உள்ளபடியே நன்றி எனக்கு எதிர்கட்சி துணைத் தலைவருக்கு.
ம்.
அவருடைய நூற்றாண்டு விழாவை, நாவலர் நூற்றாண்டு விழாவை நாடே போற்றக்கூடிய வகையில் நாங்கள் நடத்துவோம்னு சொன்னார். அவர் அவை முன்னவர் OPS சொல்றார்.
ஆ.
அப்புறம் EPS வந்த முன்னாடி இபிஎஸ்ட இது OPS அண்ணன் எங்ககிட்ட பகிர்ந்த செய்தி, ஏங்க இப்படி வந்து டக்குன்னு ரைஸ் பண்ணிட்டாரு, நான் எந்திரிச்சு நாங்கள் நடத்துவோம்னு சொல்லிட்டேன், அதனால் அந்த நாவலர் நூற்றாண்டு விழாவை நடத்திடுவோங்க அப்படின்னு சொன்னப்ப எந்த ரியாக்ஷனுமே காட்டினாங்க.
ம்.
அது வரையும் அவர் ஆட்சியை விட்டு இறங்க வரலையும் அந்த நூற்றாண்டு விழா கொண்டாடப்படவே இல்லை.
ம்.
நீங்கள் இதெல்லாம் எவ்வளோ பெரிய இது ஒன்று இல்லைங்களா, பொலிட்டிக்கல் பிளண்டர் தெரியுங்களா? திராவிட இயக்கத்தை நிலைநிறுத்திய தலைவர்கள் அவரும் ஒருத்தருங்க தமிழ்நாட்டில் கொண்டாடப்படவில்லை.
ம்.
அதுக்கு ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த முன்னாடி நீங்கள் வந்து இப்போ நம்முடைய அங்கே ட்ரிப்ளிகேனில் சேப்பா கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்குங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி இப்போ அரசினர் விருந்தினர் மாளிகை ஒன்று.
ஆமா.
இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியும் இன்றைய முதலமைச்சருமான மாண்பு அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் நாவலருக்கு அந்த இது ஒரு அரசினர் விருந்தினர் மாளிகையில் வந்து சிலை வைத்து நாவலர் குடும்பத்தை அழைத்து வந்து அரசின் சார்பாக அவரும் திறப்புழாவை நடத்தினார்.
ம். ம்.
நாம் செய்ய வேண்டியதை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக செய்து காட்டுகிறது என்றால் என்ன, இது வந்து வெட்க. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த திரு EPS அவர்கள் வந்து உள்ளபடியே அவர் இதை எண்ணி வருத்தப்பட வேண்டிய ஒரு செய்தியாகத்தான் இது இருக்க வேண்டும். எனவே அவர் வந்து உங்களுக்கு ஜானகி அம்மையாரை வந்து அதிமுக சார்பில் அவர் இனிஷியேட்டிவ் எடுத்து இதை நடத்தலைங்க, சரிங்களா? அறக்கட்டளை சார்பாக நடத்தப்பட்டது. அவருக்கு அந்த மாதிரி உந்துதல்லாம் வராது, சரிங்களா?
ம்.
அதுக்கு ஒரு உதாரணம் தான் நாவலரோட நூற்றாண்டு விழாவை நான் இவ்வளவு தூரம் உங்களுக்கு டீட்டெயிலாக சொன்னது.
ம்.
எனவே வந்து இது சூழலின் காரணமாக, வற்புறுத்தலின் காரணமாக நடத்தப்பட்டதே தவிர அவர் வந்து இதை வந்து உணர்வுபூர்வமாக நடத்த வேண்டும்னா, உணர்வுபூர்வமாக நடத்துவதாக இருந்தால் அழைப்புதலில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆரின் துணைவியாரும் முன்னாள் முதலமைச்சர் அழைப்புதல் வந்திருக்க வேண்டும்.
ம்.
அந்த அழைப்புதலே குறை இருக்கிற பொழுது நிச்சயமாக வந்து இது வந்து ஏதோ சம்பிரதாயத்துக்கு நடப்பதாகத்தான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறதே தவிர உணர்வுபூர்வமாக உள்ளன்போடு ஏற்பாடு செய்து நடத்தப்பட்ட நிகழ்வாக பார்க்கவில்லை.
பார்க்கலாம் சார், அடுத்த கட்டம் அதிமுக எப்படி போகுதுன்றது. இவ்வளோ தூரம் வந்து எங்கள் கேள்விகள் பதில் சொல்ல மாட்டேன் sir. Thank you for time.
மிக்க நன்றி வம்சி.